செயல்பாடு எப்படி இருக்கு?
முதல்ல முதலமைச்சர் செயல்பாடு தான் முழுமையா சரியில்லையே. முதலமைச்சர் செயல்பாடு நல்லா இருந்ததுன்னா ஏன் இருக்கு? அவர் கவனமே இல்லையே. இப்ப எங்ககிட்ட தான் 2 நாளைக்கு முன்னாடி தூங்காத மக்கள் நாங்கன்னு சொல்லிட்டு எங்களை பத்தி குற்றம் சொன்னாரு. அன்னைக்கு நைட்டே சாத்தனூர் டேம் திறந்து நாங்க தூங்காத மக்கள் ஆயிடுச்சு தமிழ்நாடு. புரியல? அந்த அளவுக்கு நீ வந்து பிரிகாஷன் நடவடிக்கை முன்னெச்சரிக்கை ஏற்கனவே இருந்தது திருத்தி தவறு திருத்தி நல்ல விதமா கொண்டு போய் இந்த கரையோர மக்களை நல்ல விதமா நிம்மதியா வாழ வச்சிருக்கலாம். இல்ல எதுலுமே செயல்பாடு இல்லை. ஏதோ போட்டோ ஷூட் நடக்குது, ஏதோ போயிட்டு இருக்கு. நிரந்தர பணிக்கு உண்டான பணி இல்லை, எந்த பணியும் இல்லை. இப்ப இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் ஒன்றும் படுத்து தூங்கி கிடக்குது. புரியல? இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட் எந்திருக்கவே இல்லை. எல்லாருக்கும் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் போயிட்டு இருக்குது. புரியல? யாரும் வந்து ஃப்ரீயா வந்து அப்ரோச் பண்ண முடியல. ஆமா, நிச்சயமா வந்து டோட்டல் என்டையர் டீம் இறக்கி இருக்கணும். புரியல? ஒரு ஒரு மாவட்டத்துக்கு 2 அமைச்சர். இப்போ மாவட்ட ஆட்சி நிர்வாகம் நல்லா இருக்கணும். மாவட்ட ஆட்சி நிர்வாகத்துக்கு மானிட்டரிங் ஆஃபீஸர் 2 வந்திருக்கணும். மானிட்டரிங் ஆஃபீஸருக்கு மேல 2 அமைச்சர் லிசன் பண்ணிருக்கணும். லிசன் பண்ணியிருந்தா இமீடியட்டா சால்வ் ஆயிருக்கும் ப்ராப்ளம்.
துணை முதல்வர் பாத்தீங்கன்னா அவர் வந்து பார்க்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு பொதுமக்கள்கிட்ட அதிகமா இருக்கு.
யாரு துணை?
ஏன்னா அவர் உதயநிதி ஸ்டாலின் அவர் வரும்போது அப்படியே கார்லயே வந்து பார்த்துட்டு போயிட்டாரு, மக்களை வந்து சந்திக்கலன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
நீ ஆட்சியோட நிலைப்பாடு சரியில்லை. ஒட்டுமொத்த மாநில மக்களோட வெறுப்பு ஆளுகின்ற ஆட்சியாளர் பேர்ல திசை திரும்பி இருக்கு. அதனால இறங்கி பார்த்தா கேள்வி வரும், கொஸ்டின் வரும், பிரச்சனை வரும்ன்ற மாதிரி ஓரம் ஒதுங்கி போறாரு.
சார், இப்ப எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து காலிக்குடன் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் விமர்சனம் செய்றாரு. அது உங்களோட கருத்து என்ன?
எது எது
எதிர்கட்சி தலைவர் வந்து காலிக்குடா அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வர் வந்து விமர்சனம் பண்றாரு. அது உங்களோட கருத்து?
அவரு நாலேஜுக்கு இப்ப எடப்பாடியாரோட ஆட்சி நிர்வாகத்தை நீங்க பாத்துருக்கணும். 4.5 4 வருஷம் 2 மாசம் ஒரு தலை சிறந்த நிர்வாகம், அம்மா மாதிரி நிர்வாகம் போச்சு. புரியல? எல்லாம் ஈஸி அக்சஸ், எளிதா பார்க்கக்கூடிய தன்மை, ஆபீசர்ஸோட மீட்டிங்கு, சீஃப் செக்ரட்டரியோட மீட்டிங்கு, எந்த பாதிப்பு வந்தாலும் இந்த மழைக்கு வந்தாரு, வெள்ளத்துக்கு வந்தாரு, புயலுக்கு வந்தாரு, அதே போல கொரோனாக்கு வந்தாரு, ஓடோடி வந்தாரு, இங்க சுத்தி சுத்தி பார்த்தாரு, கொரோனாக்கு 8 டீம் இறக்குனாரு, டாக்டர்ஸை புட்டப் பண்ணாரு, டாக்டர்ஸ்க்கு உண்டான மெடிசனை புட்டப் பண்ணாரு, அது ஹெல்த் மினிஸ்டர் வேற ஓடோடி வந்தாரு. புரியல? அந்த மாதிரி நிர்வாகம் இல்லையே. நீங்க வேற மழை பாதிச்ச பிறகு 2 நாள் கழிச்சு தானே வராங்க. மழை பாதிச்ச உடனே அடுத்த நிமிஷம் இங்க நிக்க வேண்டிய கடமை இல்லையா? அம்மாவே வந்து தானே இது சுனாமியில வந்து நின்னாங்க, தானே புயல்ல வந்து நின்னாங்கல்ல. இங்க 16 12 அமைச்சரை போட்டாங்க. புரியல? பெருமழை பெருவெள்ளத்துல 8 அமைச்சரை போட்டாங்க. எல்லாம் பார்த்தோமா இல்லையா? 40,000 போல்டு poster out, current EB poster out, 40,000 poster within வீக்ல மாத்தி கொடுத்தாங்கல்ல. அன்னைக்கு நைட்டே கரண்ட் கொடுத்தாங்களே தானே புயல்ல. அன்னைக்கு நைட்டே சென்னை இது கடலூர் மாநகராட்சி கரண்ட் கொடுத்து வீடுக்கு மோட்டார் சப்ளை ஓவர் டேங்க்ல தண்ணி ஏத்தணுமா இல்லையா? அந்த மாதிரி நாங்க விரைந்து வேகமாக இது திட்டம் போட்டு திட்டமிடல் பண்ணி வேலை செஞ்சோம். திட்டமிடல் படாத ஆட்சி திமுக ஆட்சி.